ஒரு பேனா சிலையே வைக்க வக்கில்லாதவன் ஏர்போர்ட்டை கட்டிடுவானா? அப்புறம் உலகத்துல ஆகச்சிறந்த ஷார்டஸ்ட் ஸ்பீச் சொல்லுவாங்க, ஸ்வீட்டஸ்ட் ஸ்பீச். அது வந்து பேனா சிலை அமைப்புக்கு எதிராக கருத்து கணிப்பு கூட்டத்துல அண்ணன் சீமான் பேசிய 3 நிமிட பேச்சு. 3 நிமிடம் டவுசர் நனைஞ்சிருச்சு. அன்னைக்கு காயப்பட்ட டவுசர்லாம் அப்புறம் போடவே இல்லை.
உனக்கு எதை பத்தி அக்கறை இருந்திருக்கு? உனக்கு எதை பத்தி அக்கறை இருந்திருக்கு? உங்களை கடற்கரையில புதைக்க விட்டதே தப்பு, தெரியுதா? கடற்கரையில புதைக்க நீ இங்க பாரு, பேனா வை. ஒரு நாள் நான் வந்து உடைக்கலைன்னா பாரு, உடைக்கலைன்னா பாரு. யாருக்கிட்ட?
ஜெர்மன் போயிருக்கு பேண்ட் போட்டுக்கிட்டு. ஏற்கனவே டெவலப் பண்ணிட்டாராமா. ஆகடா, ஏற்கனவே அமீரகத்துக்கு போயிருந்தா, ஆக சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்து நான் வந்து 7000 கோடியில 7 நிறுவனங்களை கொண்டு வந்தேன். அமெரிக்க தேசத்திற்கு சென்றிருந்து நாங்கள் கடந்த ஆண்டு 3000 கோடிக்கு 3 நிறுவனங்களை கொண்டு வந்திருந்தேன். இப்போ ஜெர்மனிக்கு போயிட்டு வந்து என்ன ஜெர்மனை சுத்தி பார்க்கணும் தானே சொல்லிட்டு போங்கப்பா. நாங்க என்ன கேட்கவா போறோம்? ஜெர்மனுக்கு போய் போஸ்ட் கொடுங்க, சந்தோஷமா இருங்க. உலகத்திலேயே பேட்டரியில ஓடக்கூடிய சைக்கிளை மிதிச்சு ஓட்டின ஒரே ஆளு நம்ம அப்பா தான். எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை, வாடகை தரவில்லை. ராமசாமி என்ன என்ன ராமசாமி எப்படி இருக்க, ஆளைய காணோம் அப்படின்னு சொல்லல. ஏப்பா அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு அப்பா இல்ல ரொம்ப தப்பா. இப்ப லண்டன்ல போய் பெரியார் சிலை, பெரியாருடைய ஸ்டாச்சு, பெரியாருடைய போட்டோ திறக்கிறாங்க. உள்ளூர்ல ஓனா பிடிக்க முடியாதவன் உலக நாட்டுல போயிட்டு டைனோசர் பிடிச்சானா, அந்த கதையா இருக்கு உங்க கதை. அந்த ஹாலுடைய வாடகை 30,000 ரூபாய். 30,000 ரூபாய் கொடுத்தா ஜிபி முத்துக்கு தர சிலையை கூட அங்க திறக்கலாம்.
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது.
இந்த கூமாப்பட்டி ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்றப்பல அந்த தம்பி தங்கபாண்டிக்கு போட்டா கூட திறக்கலாம். தெரியாம கேக்குறேன், எங்க இருக்கு? உசுரே போனாலும் விவசாயத்தை விட்டுறாதீங்க அப்படின்னு படத்துல பேசுறது. இங்க இந்த கிராமத்துல வேண்டாம்னு சொல்றோம், வேற எந்த கிராமத்துல அப்ப வச்சுக்கலாமா? அப்ப இந்த கிராமத்துக்கு எதுக்கு வந்தீங்க? ஓட்டுக்கு வந்தேன். அந்த கிராமத்துல வச்சா வருவீங்களா? வரமாட்டேன். தெரியாது, ஸ்கிரிப்ட்ல இல்ல.
ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்கோ அதுதான் நாங்க பேசுவோம். ஒரு துண்டு சீட்டு கிட்ட மாட்டிக்கிட்டே தமிழ்நாடு தத்தளிக்குது. இப்போ ஒரு A4 சீட்டு வந்திருக்கு. துண்டு சீட்டுக்கிட்டே தடுமாறியாச்சு. அதுக்கே துண்டு சீட்டுக்கே நமக்கு அவ்வளவு சிரமம். மீனவர்கள் போராட்டம், மாணவர் போராட்டம், ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம், இந்த பக்கம் பரந்தூர் போராட்டம், மேல்மா போராட்டம், மேல்பாதி போராட்டம், வேங்கைவயல் போராட்டம், குலசேகரப்பட்டினம் போராட்டம், துண்டு சீட்டுக்கு. இப்ப A4 சீட்டு வந்து துண்டு சீட்டாவது கொள்கையை பேசுவோம். ஏதாவது பிரச்சனை தான் துண்டு சீட்டை பார்க்கும். இந்த A4 சீட்டு கொள்கையே கிடையாது, அது A4 பார்க்கும்.
எனக்கு வேற எந்த எண்ணமும் எந்த வேலையும் இல்லை.
ஆக நாங்க என்ன பண்ண போறோம்னா, என்ன பண்ண போறிய? ஆக பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஆக அந்த வகை என்ன பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, மாற்றுத்திறனாளிக்கு நல்லது பண்ண போறோம். அப்ப அவங்களுக்கு மட்டும் தான் நல்லது பண்ணுவியா, மத்தவங்களுக்கு பண்ண மாட்டேன்னா பதில் இல்ல.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோ.